ஒரு அக்கா விசில் அடிக்க முயற்சி பண்ணாங்க, வரமாட்டேங்குது, சவுண்ட் வரல. எங்க பாத்துருவோம்? தூர கைதியை உற்சாகப்படுத்துங்கள். கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அந்தரமாணிக்க நாட்டைச் சேர்ந்த நரியங்குடி மூர்த்தி அவர்களது கொம்பன் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக்கொண்டிருக்கிறது. நம்பர் ரெண்டு இங்க வாங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலையா, துடிப்பு மிக்க வீரர்களா? சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மாவட்டம்
தம்பி மெடிக்கல் செக்கப் உங்களுக்கு அவுட்டு. தம்பி நீங்க உட்காருங்க. தம்பி மெடிக்கல் செக்கப் உங்களுக்கு இல்லை, நீங்க உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. நீங்க உட்காருங்க தம்பி. ரொம்ப ரெண்டு எட்டு பேர் அப்ப விளையாடணும், ஒன்பது பேர் இருக்கக்கூடாது. மூணு மூணு அஞ்சு அஞ்சு எட்டு விளையாடு.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் பட்டமங்கல நாடு. அப்ப தம்பி கேட்டு பின்னாடி போங்க தம்பி. ரெண்டு ரெண்டாம் நம்பர் தம்பி கேட்டு அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் பட்டமங்கல நாடு நரியங்குடி மூர்த்தி அவர்களது கொம்பன் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா. அந்த காலையிலே கட்டாயம் முடிந்தே தீர்வலை களம் காண்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் இருக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான
சிறப்பா நல்லா போயிடுது.
சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பார்த்துருவோம்? தூர கைதறி உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களங்காண்கப்பட்டு விளையாடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு நரியங்குடி மூர்த்தி அவர்களது கொம்பன் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களங்காண்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடிந்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மேலவளவு அழகாபுரிப்பட்டி ஸ்ரீ வேட்டை புலி அய்யனார் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா துடிப்பு.